ரொம்பவே ஹெல்தியான இரும்பு சத்துக்கள் நிறைஞ்ச கருப்பு உளுந்து பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதே ரெசிப்பியை வெள்ளை உளுந்துலையும் செய்யலாம். ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை ஒரு பேனில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப கருகிடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எந்த கப்பில் கருப்பு உளுந்து அளந்தமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்து பாதாம், ஒரு பத்து முந்திரி, ஒரு ரெண்டு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து வச்சுருக்கிற உளுந்தோடு சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை சலிக்கணும்னு தேவையில்லை, ஃபைனாக அரைச்சாலே போதும். ஒரு பவுலில் இப்போது ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சூடாக இருக்கிற பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ்வில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணுங்கள். உளுந்து வேகிறதுக்காக தான் நம்ம ஸ்டவ்வில் சூடு பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுடைய ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற உளுந்து, கம்பு அதெல்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியாக பொங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். குடிக்கும்போது இது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக இந்த ட்ரிங்க் செஞ்சு சாப்பிடுங்க, எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.